الله تعالى وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه. وقال تعالى: وكلا وعد الله الحسنى. وقال نبينا صلى الله عليه وسلم: لولا الهجرة لكنت امرأ من الأنصار. وقال أيضا: الصحابة كلهم عدول، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்புக்குரிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, ஜாமியாவில் பயின்று கொண்டிருக்கின்ற மாணவ கண்மணிகளே, திரைமறைவிலே கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பார்ந்த தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்றைக்கு ஏறத்தாழ 49வது ஆண்டை நாம் புகாரி ஷரீஃபை சிறப்பாக நாம் நடாத்தி ஓதி அதனுடைய விளக்கத்தை நாம் பெற்றுக்கொண்டு வருகின்றோம். இந்த புகாரி ஷரீஃபுடைய சிறப்பை இன்றைக்கு சமுதாயம் இன்றைக்கு எத்தனையோ பேர் விளங்கியும் விளங்காமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மஜ்லிஸிலே பார்க்கின்ற போது மாணவர்களை மட்டும்தான் நாம் பார்க்க முடிகின்றது. புகாரி ஷரீஃப் எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு கிதாபு, புகாரி ஷரீஃப் எவ்வளவு ஒரு மேன்மையான சிறப்பிற்குரிய ஒரு உன்னதமான ஒரு நூல் என்பதை இந்த சமுதாயம் விளங்க வேண்டும். மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள், அசஹல் குதுபி ஃபீ கிதாபில்லாஹி, அசஹல் குதுபி பாதபிக்கு ஃபீ கிதாபில்லாஹி அஸ்ஸஹீஹுல் புகாரி. அல்லாஹ்வுடைய வேதமாய் அல் குர்ஆனுக்கு அடுத்தபடியாக திகழக்கூடிய ஒரு நூல் தான் சஹீஹுல் புகாரியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த சஹீஹுல் புகாரி சாதாரணமானது அல்ல. இந்த ஒரே ஒற்றை இந்த சஹீஹுல் புகாரிக்கு மட்டும் ஏறத்தாழ 500 விளக்க உரைகள் எழுதப்பட்டு விட்டன. ஒரு இந்த புகாரிக்கு எத்தனை விளக்க உரைகள்? 500 நூல்கள் இமாம்கள் எழுதிக் கொண்டே இருக்கின்றார்கள், எழுதி முடிக்கப்படவில்லை.
அது உன்னதமான ஒரு கிதாபு ஒன்று இருக்குமேயானால் அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய ஃபத்ஹுல் பாரி. இது எதற்கு நான் சொல்கின்றேன் என்றால் மாணவர்களுக்கு நாம் நினைவூட்டுவதற்காக நான் சொல்கின்றேன். அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஃபத்ஹுல் பாரி எழுதினார்கள். புகாரிக்கு விளக்க உரையாக ஃபத்ஹுல் பாரியை தலை சிறந்த ஒரு கிதாபாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. மார்க்காரில் சொல்வார்கள், லௌலல் ஃபத்ஹுல் பாரி லமா ஃபுஹிம ஸஹீஹுல் புகாரி. மார்க்க அறிஞர் சொல்வார்கள், லௌலல் ஃபத்ஹுல் பாரி லமா ஃபுஹிம ஸஹீஹுல் புகாரி. ஃபத்ஹுல் பாரி எழுதப்படவில்லை என்றால் ஸஹீஹுல் புகாரி விளங்கிக் கொள்ள முடியாது என்பதாக மார்க்க அறிஞர்கள் எழுதுகின்றார்கள் வரலாற்றினை. அன்பான சகோதரர், எண்ணி பார்க்க வேண்டும். ஸஹீஹுல் புகாரி அற்புதமான ஒரு கிதாபு. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த புகாரிலே ஏறத்தாழ 6000 ஹதீஸ்களை பதிவு செய்கின்ற போது தலையங்கத்தை அவர்கள் குறிப்பிடுவார்கள். எவ்வளவு அற்புதமான தலையங்கம். தலைப்புகளை அவர்கள் எழுதுகின்ற போது ஒவ்வொரு ஹதீஸனுடைய தலையங்கத்தை பார்த்தாலே வியப்பாக இருந்து கொண்டிருக்கும். மார்க்காரிகள் சொல்லுவார்கள், ஃபிக்ஹுல் புகாரி ஃபீ தராஜுமிஹி. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய அறிவு எப்படிப்பட்டது என்றால் அவருடைய புகாரியுடைய தலையங்கத்திலே நாம் பார்த்து விடலாம். எவ்வளவு அற்புதமான தலையங்கத்தை அவர் கொண்டு வருகின்றார்கள். புகாரிலே ஓதப்படுகின்ற ஹதீசுகளை எவ்வளவு அற்புதமாக வரிசையாக கொண்டு வருகின்றார்கள். எண்ணி பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையிலே புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸை உங்களுக்கு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மனாக்கிபுல் அன்சாரி என்ற ஒரு தலைப்பிலே பதிவு செய்வார்கள். அன்சாரி சஹாபாக்களுடைய சிறப்புகளை பற்றி அழகாக பதிவு செய்வார்கள் புகாரி ஷரீஃபிலே. அந்த புகாரி ஷரீஃபிலே எவ்வளவு அற்புதமாக அதை அடுத்தவர்கள் பதிவு செய்கின்ற போது அடுத்தவர்கள் பதிவு செய்கின்றார்கள். பாபு தாரீஹி மின் ஐன அரஹ தாரீஹி, அதாவது ஹிஜ்ரி ஆண்டு எப்பொழுது உதயமானது என்பதை அவர்கள் அழகாக பதிவு செய்கின்றார்கள். அரஹ தாரீஹ் என்பதாக பதிவு செய்கின்றார்கள். தலையங்கத்தை மார்க்க அறிவில் சொல்வார்கள். அற்புதமான ஒரு விளக்க விரிவாளர் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். அந்த அடிப்படையில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மனாக்கிபுல் அன்சாரி என்ற சஹாபாக்களுடைய சரித்திரத்தை அவர்கள் சொல்லுகின்ற போது அவர்கள் முதலிலே பதிவு செய்வார்கள். அற்புதமான ஒரு ஹதீஸை பதிவு செய்வார்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆயத்துல் ஈமானி ஹுப்புல் அன்சாரி, ஆயத்துல் ஈமானி ஹுப்புல் அன்சாரி, ஆயத்துல் முனாஃபிகி புகுல் அன்சாரி என்பதாக பதிவு செய்வார்கள் புகாரி ஷரீஃபிலே. அன்பான சகோதரர்களே, சஹாபாக்களை பிரியப்படுவது ஈமானின் அடையாளம். ஒரு மனிதன் முழுமையான மூமினான முஸ்லிமான ஒரு மனிதன் திகழ வேண்டும் என்றால் சஹாபாக்களை பிரியப்பட வேண்டும். அன்சாரி சஹாபியா இருந்தாலும் சரி, முஹாஜிரி சஹாபியா இருந்தாலும் சஹாபாக்களை பிரியப்படுவது ஈமானின் அடிப்படை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன ஹதீஸை அவர்கள் முன்னால் பதிவு செய்கின்றார்கள். ஆனால் அன்பான சகோதரர்களே, நம்முடைய ஈமான் உறுதியாக இருக்க வேண்டும் என்றால் சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும், சஹாபாக்களை பேச வேண்டும், சஹாபாக்களை பிரியப்படும் என்பதாக அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். அல்லாஹ் தஆலாவே தனது அருமறையான திருமறையை சஹாபாக்களை பற்றி சொல்கின்ற போது, வஸாபிகுல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன தபவு பிஹ்சான் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. அந்த முஹாஜிர் சஹாபாக்கள், அன்சாரி சஹாபாக்கள், அந்த மக்கத்து சஹாபாக்களும் மதீனத்து சஹாபாக்களும் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தால் தங்கள் வாழ்க்கையை முழுமையாக அவர்கள் பின்பற்றக்கூடியவர்களாக, குர்ஆனுடைய ஹதீஸை பின்பற்றக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அதன் காரணமாக அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு வரது வேண்ட அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு சனதை, ஒரு சான்றை கொடுத்தார் என்பதாக வரலாறு அல்லாஹ் இங்கே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் சான்று கொடுக்கின்றான் என்றால் அவருடைய வாழ்க்கை எப்படி ஆயிருக்க வேண்டும்? கண்ணியமிக்க சகோதரர்களே, அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை எவ்வளவு இருந்தது வரலாற்றிலே பதிவு செய்கின்றார்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கபல் இஸ்லாம், இஸ்லாத்திற்கு முன்னால் அவருடைய வாழ்க்கை எவ்வளவு எவ்வளவு மோசமாக இருந்தது. உலகத்தில் அப்படிப்பட்ட கேடுகட்ட சமூகம் கிடையாது. அப்படிப்பட்ட வாழ்ந்தார்கள் சஹாபாக்கள். ஒரு சின்ன ஒரு அடுத்தவருடைய தோட்டத்திலே ஒட்டகம் மேய்ந்ததின் காரணமாக பல நூறு வருடங்கள் அவர்கள் ரத்தத்தை ரத்த களரியாக மக்காவிலே ஓட்டினார்கள். வரலாறு பேசுகின்றது. எப்பொழுதும் தங்களுடைய இடுப்பிலே வாளை கொண்டு விடுவார்கள், எப்போதும் தங்கள் இடுப்பிலே அம்பை கொண்டு விட்டு இருப்பார்கள். அவர்கள் திட்டுவார்கள். இன்னைக்கு நாமெல்லாம் எந்த அளவுக்கு அவர்கள், நாமெல்லாம் நாம் திட்டுவது வேறு, அவர்கள் திட்டக்கூடிய வார்த்தைகள் தெரியுமா? வரலாறு பேசுகின்றது. யாராவது சண்டைக்கு வந்துவிட்டால் உன்னுடைய தலையை உடைத்து உன்னுடைய தலையுடைய மண்ணை ஓட்டிலே மதுவை குடிப்பாயே நான் விடமாட்டேன் என்பதாக அவர்கள் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சி உள்ளவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த சஹாபாக்கள் எப்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ, ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான் என்பதாக அல்லாஹ் தஆலா அருமையான திருமறையை சொல்லி காட்டுவான். பெருமானார் சொல்லுவார்கள், அஸ்ஹாபத் குல்லுஹும் உதூல், என்னுடைய தோழர்கள் அத்தனை பேர் நீதிவான்கள், நீதி அரசர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அன்பார்ந்த சகோதர சஹாபாக்கள் உன்னதமானவர்கள், உயர்வானவர்கள். அல்லாஹ் தஆலா தனது அருமையான திருமறை சஹாபாக்களை பற்றி சொல்லுகின்ற போது, லா யஸ்தவி மின்கும் மன் அன்ஃபக மின் கப்லில் ஃபத்ஹி வ காத்தல வ கத்தல உலாயிக அஅஸமு தரஜாத் மினல்லதீன அன்ஃபகு மின் பஅதி வ காத்தலு வ குல்லன் வஅதல்லாஹு ஹுஸ்னா.
அந்த மக்கள், அந்த சஹாபாக்கள் கபலை ஃபத்ஹை மக்கா ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டுக்கு முன்னாலே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களும் கடைசி காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் சமமாக மாட்டார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு நான் சுவர்க்கத்தை கொண்டு வாக்களித்து விட்டேன் என்பதாக அல்லாஹ் தஆலா அருமறை திருமறையை சொல்லி காட்டுகின்றான். அன்பான சகோதரர்களே, சஹாபாக்களை பிரியப்பட வேண்டும். இதுதான் சஹாபாக்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள் சஹாபாக்களை பற்றி, லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய சஹாபாக்களை நீங்கள் திட்டாதீர்கள், ஏசாதீர்கள், குறை கூறாதீர்கள். வலவ் அன்ன அஹதக்கும் மிஸ்ல உஹதி தஹபன், நீங்கள் உஹது மலை அளவு தங்கத்தை நீங்கள் செலவு செய்தாலும், உஹது மலை எவ்வளவு பெரிய என்பதாக உம்ராவுக்கு சென்றவர், ஹஜ்ஜுக்கு சென்றவர் தெரியும். உஹது மலை அளவு நீங்கள் தங்கத்தை செலவு செய்தாலும், மா பலக மின் முத்த அஹதிய வலா நசீபஹு, என்னுடைய சஹாபாக்கள் ஒரு பிடியளவு கோதுமை அவர்கள் தர்மம் செய்திருப்பார்களே, அதற்கு நிகராக ஆக முடியாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுவார்கள் என்றால், அந்த சஹாபாக்களுடைய தியாகம் எவ்வளவு பெரிய தியாகம் எண்ணி பார்க்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, சஹாபாக்கள் உன்னதமானவர்கள், உலகத்திலே தலைச்சிறந்த மனிதர்கள். இன்றைக்கெல்லாம் நாம் எல்லாம் சில ஊர்களிலே உருது பேசக்கூடிய ஊர்களிலே மஹபூப் சுபானி, அதாவது ரசூலுல்லாஹ் பற்றி கூட தெரியாது. மஹபூப் சுபானி, மாசூக் ரஹ்மானி, ஹிந்தியில நூரானி, முஹியத்தீன் அப்துல் காதிர் கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் தாஜுல் அவுலியா, வலிமார்களுக்கு வலிமாராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மனிதர்களை இஸ்லாத்தில் கொண்டு வந்த அந்த முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை சொல்லுகின்ற போது கடைசி சஹாபாக்களுடைய கடைசி தூசிக்கு அவருடைய கால்களுக்கு தூசிக்கு கூட ஆக முடியாது என்பதாக பெருமக்கள் சொல்லி காட்டுவார்கள். அந்த சஹாபாக்கள் எவ்வளவு பெரிய உன்னதமாக என்று எண்ணி பார்க்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா பெருமானார் சொல்லி காட்டினார்கள், இன்னல்லாஹ யபாசு ஹாதில் உம்மா அலா ராசி குல்ல மியத்தி சனா மை யுஜத்திது லஹா தீனஹா. அல்லாஹ் தஆலா உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒரு முஜத்திதுகளை, சீர்திருத்தவாதிகளை அல்லாஹ் தஆலா அனுப்பிக் கொண்டே இருப்பான். முஜத்திதுகள், சீர்திருத்தவாதிகள். அப்படி சீர்திருத்தவாதிகளை சொல்லுகின்ற போது அந்த முதலாவது நூற்றாண்டு யார் சீர்திருத்தவாதி? உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ். அன்பான சகோதரர்களே, மாணவ கண்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது நூற்றாண்டிலே முஜத்திது சீர்திருத்தவாதி யார் என்றால் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தவாதியாக திகழ்ந்தார்கள். முதலாவது நூற்றாண்டிலே வரலாற்றிலே பதிவு செய்வார்கள், உமர சாணி என்று சொல்வார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அடுத்தபடியாக ஆட்சி செய்த ஒரு மிகப்பெரிய உன்னதமான மனிதர் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு மார்க்க மேதை.
அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார்கள், மிகப்பெரிய பணக்காரராக இருந்தார்கள். அவர்கள் ரொம்ப அழகாகவும் இருப்பார்கள். வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகின்றது. அவர்களுடைய வீதியிலே அவர்களுடைய தங்களுடைய மேனியிலே அத்தரை தேய்த்து சென்றால் அவருடைய வீதி முழுவதும் மக்கள் அறிந்து கொள்வார்கள், இதோ செல்கின்றார் உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்பதாக. அது மட்டுமல்ல, அவர்கள் அப்துல் மலிக் மர்வானுடைய மகளை, ஒரு மன்னனுடைய மகளை திருமணம் செய்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் முதலாவது நூற்றாண்டு சஹாபாக்களுக்கு அடுத்து அவர்கள் வருகின்ற போது அவர்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிதாபுல் இல்மிலே பதிவு செய்கின்றார்கள். உன்துரு மா கான ஹதீஸ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபக்துபுஹு ஃபஇன்னி ஹித்து துரூஸல் இல்மி வ தஹாபில் உலமா பதிவு செய்கின்றார்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் கவலைப்படுகின்றார்கள். பெருமானார் அதாவது அன்றைக்கு முதலாவது நூற்றாண்டிலே சஹாபாக்களுக்கு பின்னால் முதலாவது நூற்றாண்டிலே குர்ஆனுக்கு விளக்கம் எழுதப்பட்டு விட்டது, ஹதீஸ்களாக ஏடு ஏடாக இது இருக்கின்றது. அப்பொழுது அவர்கள் கவலைப்படுகின்றார்கள். ஃபைன்னி ஹித்து துரூஸல் இல்மி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதிய பொன்மணிகள் காணாமல் போய்விடும் என்று நான் பயப்படுகின்றேன். வதஹாவல் உலமாய், உலமாக்கள் மரணித்துக் கொண்டிருக்கின்றார்கள், நீங்கள் எழுதுங்கள் என்பதாக இமாம் ஆமிர் ஷாபி அன்றைக்கு மிகப்பெரிய அறிஞராக இருந்தார்கள். இமாம் ஆமிர் ஷாபி ரஹிமஹுல்லா, இமாம் மக்ஹூல் ஷாபி ரஹிமஹுல்லா, இமாம் இப்னு ஷிஹாப் ரஹிமஹுல்லா, இமாம் ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கட்டளையிடுகின்றார்கள். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை அன்றைக்கு முதலாவது ஆண்டு நூற்றாண்டு எழுதப்பட்ட தூண்டுகோலாக இருந்தவர் யார்? உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள். இன்றைக்கு நாம் புகாரி ஷரீஃப் ஓதுகின்றோம் என்றால் அதன் நன்மைகள் எல்லாம் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சேர்கின்றது. இவ்வளவு ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாமனிதர். அவரை பற்றி இந்த உமர் இப்னு அப்துல் அசீஸை பற்றி கேட்கப்படுகின்றது. ஒருவர் கேட்கின்றார், யாரிடத்தே? அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம். மிகப்பெரிய ஒரு மார்க்க மேதை அல்லாமா. இவர் யாரு? அப்துல்லாஹி முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புகாரி இமாமுடைய உஸ்தாதுக்கு உஸ்தாது, இமாம் அபு ஹனீஃபாவுடைய மாணவர். இவர் ஒரு மார்க்க மேதை. இவரிடத்தை கேட்கப்படுகின்றது, இவ்வளவு சிறப்பு மிக்க உமர் இப்னு அப்துல் அசீஸ் சிறந்தவரா, கடைசி காலத்தில் வாழ்ந்த முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர் சிறந்தவரா? முஆவியா மிகப்பெரிய ஒரு அந்த காலத்திலே கடைசி கிலாபத்து ஆட்சி முஆவியாவுடைய ஆட்சி தான். குழப்பமான ஆட்சி. கர்பலாவுடைய சம்பவம் அந்த முஆவியாவுடைய மகன் யசீதுடைய காலத்திலே இவருடைய கடைசி காலம் ரொம்ப மோசமான காலமாக இருந்த சஹாபியா இருந்தார். இவர் சிறந்தவரா அப்துல் அசீஸ் சிறந்தவரா என்று கேட்கின்ற போது அல்லாமா அப்துல்லா முபாரக் ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், உமர் இப்னு அப்துல் சிறந்தவர் தான் இருந்தாலும் முஆவியா என்பவர் ரலியல்லாஹு தஆலா பெருமானாரை கண்டுகளித்தார், பெருமானார் வகையை பார்த்தார், பெருமானாரை தொழுதார், பெருமானாரை பிரயாணம் செய்தார். இப்படி போகின்ற நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணத்தில் போகின்ற போது அவருடைய மூக்கணா கையிலே, அது முஆவியாவுடைய ஒட்டகத்தின் மூக்கணா கையிலே புரியப்பட்டு இருக்கின்ற போது இருக்குமே, அதற்கு ஈடாக முடியாது என்பதாக இமாம் அப்துல்லா முபாரக் ரஹ்மத்துல்லாஹி சொல்லுகின்றார் என்றால் அந்த சஹாபாக்கள் உன்னதமாக இருந்து எவ்வளவு சிறப்பாக என்று எண்ணி பார்க்க வேண்டும். சஹாபாக்களை பிரியப்படுவது ஈமானுடைய அடையாளம். அன்பார்ந்த சகோதரி, ஏன் அவர்கள் அல்லாஹ் தஆலா பிரிய ஏற்றுக்கொண்டான்? எவ்வளவு மோசமாக இருந்தார்கள், எப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அவர்கள்? ரலியல்லாஹு அன்ஹு வரது அல்லாஹ்வே புரிந்து கொண்டார். எதற்காக? தலைக்கீழாக மாறினார்கள். அல்லாஹ் சொல்லிவிட்டால் தலைக்கீழாக தலைக்கீழாக அப்படி மாறினார்கள். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான் சஹாபாக்களை பற்றி, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லயப்லுவன்னக்குமுல்லாஹு பிஷைஇன் மின ஸைதி தனாலுஹு ஐதீக்கும் வ ரிமாஹுக்கும் லியஅலமல்லாஹு மன் யகாஃபு பில் கைபி என்பதாக அன்பார்ந்த சகோதரர் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள்? அவர்கள் வேட்டையாடுவதிலே சிறந்தவர்களாக இருந்தார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் வேட்டையாடுவார்கள். வேட்டை பிராணிகளை அவர்கள் அறுத்து புசிப்பார்கள். என்றைக்கு ஈமான் கொண்டார்கள் அவர்கள், அவர்கள் அதாவது உம்ராவுக்காவது ஹஜ்ஜுக்காவது இஹ்ராம் கட்டிவிட்டால் சில வஸ்துக்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. அதில் உள்ளதால் வேட்டையாடுவது கூடாது, புற்புண்டுகளை முடுங்கக்கூடாது, மரக்கிளைகளை வெட்டக்கூடாது. இப்படி அவர்கள் அந்த சஹாபாக்கள் ஹஜ்ஜுக்கு செல்கின்ற போது அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்லி காட்டுகின்றான். சஹாபாக்கள் ஹஜ்ஜுக்கு செல்கின்ற போது அவர்களுக்கு முன்னால் மான்கள் ஓடுகின்றன, வேட்டை பிராணிகள் ஓடுகின்றன, பறவைகள் பறவை செல்கின்றன. ஆனால் அல்லாஹ் சொல்லியதன் காரணமாக அவர்கள் தங்களை தடுத்துக் கொண்டார் என்பதாக அல்லாஹ் தாலா சஹாபாக்களை சொல்லி காட்டுகின்றான். பண்பான சகோதரே, மது பிரியராக இருந்தார்கள், மதுவிலே மயங்கி இருந்தார்கள். மதுவிலே என்றைக்குமே அவர்கள் வீட்டிலே மது பீப்பாய்கள் இருந்து கொண்டிருக்கும், குடம் குடமாக இருந்து கொண்டிருக்கும். ஒருவர் ஊட்டுவார், ஒருவர் குடிப்பார், ஒருவர் பகுதியில் இருப்பார். இப்படி இருக்கின்ற நேரத்திலே மதுவிலாவிலே மதுவுடைய சட்டம் அல்லாஹ் தஆலா ஹர்ரம் அல்லாஹ் ஹம்ர இன்று முதல் மது தடை செய்யப்பட்டது என்று பட்டுவிட்டது என்று சொன்னவுடன் எந்த நிலையிலே சஹாபாக்கள் இருந்தார்கள் தடுத்துக் கொண்டார்கள். அதுதான் சஹாபாக்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜும்மாவுடைய பிரசங்கம் செய்கின்றார்கள். மஸ்ஜித் நபவி நிரம்பி விட்டது. சில சஹாபாக்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த சஹாபாக்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், இஜ்லிசு, நீங்கள் உட்காருங்கள். யாரை சொல்கின்றார்கள்? மஸ்ஜித் நபவியில் இருக்கின்ற சஹாபாக்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்காருங்கள் சொல்கின்றார்கள். ஆனால் வெளியிலே அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வெளியிலே காதால் கேட்கின்றார்கள், வீதியிலே உட்கார்ந்து விட்டார்கள். இதுதான் சஹாபாக்கள்.
ஆக அன்பான சகோதரரே, சஹாபாக்களை பற்றி சொல்லிக் கொண்டே போகலாம். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே பிரயாணம் செய்கின்றார்கள். பிரயாணம் செய்கின்ற ஒரு இடத்திலே மரக்கிளைகள் தாண்டி இருக்கின்றன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே தங்களுடைய தலையை குனிந்து செல்கின்றார்கள். தங்களுடைய தலையை குனிந்து செல்கின்றார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பின்னால் உட்கார்ந்திருக்கின்றார்கள். பிற்காலத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பின்னால் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா செல்கின்ற போது சஹாபாக்கள் பின்னால் வருகின்றார்கள். வருகின்ற போது இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா தலை குனிந்து கீழே குனிந்து செல்கின்றார்கள். சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், இப்னு உமர் அப்துல்லாஹ் உமர் அவர்களே, குனிந்து செல்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் மாந்தம் இல்லையே, இதற்காக நீங்கள் குனிந்து செல்கின்றீர்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனிந்து சென்றார்கள், நான் குனிந்து செல்கின்றேன். இதுதான் சஹாபாக்கள். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, சஹாபாக்களை பிரியப்பட வேண்டும். சஹாபாக்களை பிரியப்படுவது ஈமானுடைய அடையாளம் என்பதாக பெருமானார் சொன்னார்கள். பெருமானார் கடைசியில் வார்த்தை சொன்னார்கள், அல்லாஹ அல்லாஹ சஹாபி என்று சஹாபாக்கள் விஷயம் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். லா தத்தஹிது அருள மின் பாதி, எனக்கு பின்னால் அவர்கள் திட்டாதீர்கள். ஃபமன் அஹப்பஹும், யார் பெருமானாரை நேசிங்க, யார் அந்த சஹாபாக்களை நேசித்தார்களோ, ஃபபிஹுப்பி அஹப்பஹும், என்னை நேசித்தவர்கள். யார் சொல்றா? பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள். பெருமானார் சொல்கின்றார்கள், யாராவது சஹாபாக்களை கோபப்பட்டார்களோ, ஃபபிபுக்தி அபுகலும், அவர்கள் என்னை கோபப்படுத்தி விட்டார்கள். ஒமன் ஆதாகும், யாராவது சஹாபாக்கள் நோயினை கொடுத்தார்களோ, பக்கத்து ஆதானி, எனக்கு நோயை செய்து விட்டார்கள். யார் எனக்கு நோயினை செய்தார்களோ, பக்கத்து ஆதல்லாக, அல்லாஹ்வுக்கு அவர்கள் நோயை செய்து விட்டார்கள். யார் அல்லாஹ் ஒமன் ஆதல்லாக, அல்லாஹ்வுக்கு யார் நோயை செய்தார்களோ, ஈசிபா யஹத, அல்லாஹ் தஆலா அவரை கடுமையாக தண்டிப்பார் என்பதாக அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். அந்த அடிப்படையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு சஹாபாக்களை அவர் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் பிரியப்பட வேண்டும். அது ஹுப்பு ஈமான், ஈமான் அழித்தல் என்பதாக அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். அந்த சஹாபாக்களை பிரிய வைக்கக்கூடிய மக்கள்களாக அல்லாஹ் தஆலா அனைவரும் ஆக்கி அனுபவிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.